வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் விடுமுறை நாட்களை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பக்தர்கள் 100 ரூபாய் தரிசன டிக்கெட் மற்றும் பொது தரிசன முறையில் சுவாமி தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அறநிலைய ஊழியர்கள் 1000 முதல் 2000 ரூபாய் வரை பணம் வாங்கிக் கொண்டு பக்தர்களை குறுக்கு வழியில் விடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் பல மணி நேரம் லைனில் நிற்கும் பக்தர்கள் கை குழந்தைகளுடன் கடும் அவதிக்கு உள்ளாகினர். பணம் வாங்கி கோவில் புனிதம் கெடுக்கும் கோவில் ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்ய அறநிலைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தினர்.
நீங்கண்ணா, நீங்கள் கோயிலில் வேலை செய்கிறீங்களா? நீங்கள் கோயிலில் வேலை செய்கிறீங்களான்ற. பூசாரியா? இப்படி சைடில் வழி விட்றாங்களா? சைடில் விட்றாங்களே, அது தப்பு இல்லையா? அது வயசானவர் விட்டா பரவாயில்ல, எல்லாம் விஐபியாக விட்டுனுக்குறீங்க.
புதுச்சேரியில் சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கிறது. இன்று காலை சபை கூடியதும் கேள்வி நேரம் துவங்கியது. அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குறுக்கிட்டு லஞ்ச வழக்கில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் உட்பட மூவரை சிபிஐ கைது செய்தது. இது புதுச்சேரி அரசிற்கு அவப்பெயர். இதற்கு பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். இதுகுறித்து சட்டசபையில் விவாதம் நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு சபாநாயகர் செல்வம் அனுமதி மறுத்தார். இதை கண்டித்து காங்கிரஸ் மற்றும் திமுக எம்எல்ஏக்கள் சபையின் நடுவில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களை சபையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து சபை காவலர்கள் தர்ணாவில் ஈடுபட்டவர்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். இதனால் சபையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை மூலமாக கடந்த 3 ஆண்டு நடக்கிற வேலையெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சட்டமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து கேட்டோம். கேள்வி நேரத்தை தள்ளி வச்சுட்டு இதை எடுத்துக்கணும். புதுச்சேரிக்கு அது ஒரு முக்கியமான இன்றைக்கி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அதை இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிற சூழ்நிலையில் இதை வந்து நம்ம விவாதத்தை எடுத்துக்கணும்னு சொன்னோம். சபாநாயகர் மறுத்ததால் நாங்கள் அமர்ந்து தர்ணா செஞ்சு எங்களை வந்து குண்டு கட்டாத்தி வெளியே போட்டிருக்காங்க. இன்றைக்கி புதுச்சேரியில் வந்து பல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துலேயும் பொதுப்பணித்துறை பல நிலைகள்லையும் வந்து இன்றைக்கி தவறு நடக்குதுன்றது வந்து வெளிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி ஒரு தலைமை பொறியாளருடைய அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்குது. அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் ஒட்டுமொத்த பொதுப்பணித்துறையினுடைய நிர்வாகமும் முடங்கி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த டிமாண்டு நடக்குது. டிமாண்டில் என்ன பதிலை யார் கொடுப்பாங்க இவங்களுக்குன்னு தெரியல. புதுச்சேரியில் இருக்கின்ற அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள்லாம் கூட பயந்து போயிருக்கிறாங்க. இன்றைக்கி இதை ஒரு முக்கிய அலுவலாக எடுத்துன்னு பண்ணணும். அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லி நாங்கள் கேட்குறோம். அந்த பொதுப்பணித்துறை அமைச்சரை அவர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும், முதல்வருக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாமல் தொடர்ந்து சபையை நடத்துகிறாங்க. புதுச்சேரி மக்கள் இதையெல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க. இந்த அரசு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் அதிகாரிகள் உண்டு கொழுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் இருக்குது. தவறு செய்ய அதிகாரிகளை வந்து கடுமையான சட்டத்தை கொண்டு தடுக்கக்கூடிய சூழ்நிலை இவங்க இல்லை. நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்துவோம். இதுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
சென்னை கொட்டிவாக்கத்தில் திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேசினார்.
தான் முதலமைச்சராக இருந்தான். அவன் என்ன ஒரு மயிரும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. அவன் போனான் காலில் வந்தாங்க, ஒரு மயிருக்கு காலில் வந்து சாப்பிட்டு நேர்ந்து காவலாம். ஆனால் இப்போ நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக மேயராக பணியாற்றி எதிர்கட்சியில் 10 ஆண்டு காலம் அவர் சுற்றி சுற்றி அவர் ஊர் அவருடைய கால் படாத இடம் தமிழ்நாட்டில் எந்த ஊராட்சி உண்டா? நீங்கள் தான் இந்த 4 தெரு 4 சென்னை மாநகராட்சி அவர் சுற்றிட்டு வந்துடலாம். நாங்கள் ஒரு தொகுதியை சுற்றினா 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் சுற்றணும். எவ்வளோ ஊர், எவ்வளோ ஜனங்க, எவ்வளோ பேர், அவ்வளோ ஊருக்கு எங்கள் மாவட்டத்தில் எங்கள் ஊருக்கு எல்லா ஊருக்கும் கொடியேற்ற வந்தார். அவர் கொடியேற்றி அவர் சாதாரண இந்த பதவிக்கு வரல. இந்த உழைப்ப தலைவராக பொறுப்பேற்கின்றார். அவர் கிட்டத்தட்ட அவர் தலைவராக வரதுக்கு கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேலே 70 வரக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை. சாதை படம் வந்து படம் அடிக்கிறவங்களாம் சினிமாவில் நியூஸ் கம்பெனி போய் அந்த டிக்கெட் விற்கிறவங்களாம் நீங்கள் பார்த்தா கள்ள மார்க்கெட், கள்ள எல்லாம் ரேட்டுலாம் சாதாரண ரேட்டு கிடையாது. எல்லாம் இப்போ அதையே முதல்ல தப்பு செய்யறோம். கணக்கு ஒரிஜினல் கணக்கு சொல்கிறாங்க. யார் சும்மா சினிமாவில் நிற்கிறவங்க சினிமாக்காரன் யாரும் ஒரிஜினல் கணக்கு சொல்கிறாங்க, பிளாக் பண்ணி ஒயிட் பண்ணி. ஆக அந்த தவறே ஆரம்பத்திலே அவன் தவறு செய்துட்டான். இப்போ ஓகே மேலே அறிக்கை கொடுக்கல, எவ்வளோ அறிக்கை விட்றானோ அது விட்டு இவ்வளோ உழைச்ச நம்ம வந்து இந்த நாட்டை சுதந்திரமா அவனுக்கு நாட்டை அவனை வந்து காப்பாற்றப்பட என்ன சினிமா, இந்த சினிமா வந்து சேர்ந்து பாலவாக்கத்துலேருந்து இங்கே சோழிங்கநல்லூர் போனால் ஆஃபீஸுக்கு போனால் இங்கே மகளிர் வந்து விடியல் பேருந்து, விடியல் பேருந்து எவ்வளோ மிச்சம் காசு.
கிட்டத்தட்ட 1.5 கோடி பேருக்கு 1,15,00,000 பெண்களுக்கு மாதா மாதம் பணம் வருது, அது தவறா? இல்லை விடியல் பேருந்து விட்டது தவறா? இல்லை புதுமை பெண் திட்டம் விட்டது தவறா? இதையெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும்.